இந்த கோடைக்காலங்கிறது இந்த கோடைக்காலம் பழைய கோடைக்காலத்தை விட தீவிரமானது. ஏன்னா கோடையினுடைய ஒரு தீவிரம் கூடுனதுக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஒரு முக்கிய காரணம். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மத தூத்துக்குடியில் பெய்த மழையாக இருக்கட்டும், சென்னையில் பெய்த மழையாக இருக்கட்டும், அது எவ்வளவு தூரம் நம்ம அந்த கால சூழல் மாறிக்கொண்டிருக்குன்னு நமக்கு காட்டிட்டு போச்சு. அதே தான் அந்த வெப்பம். இன்னைக்கு இப்படி கொளுத்துற வெப்பம், இதே நாள் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் துபாயில் மழையில் எல்லாரும் ஒதுங்கிருங்க, ரெண்டாவது மழைக்கான தீவிர மழை இன்னைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வீட்டில் முடங்கியிருக்காங்க, அலுவலகம் திறக்காமல் இருக்கு. அவங்களே ஆச்சரியத்தில் இருக்காங்க, ஒரு பாலைவனத்தில் இப்படி கொட்டுது மழை அப்படின்னு. ஸோ காலம் வந்து மாறிட்டே இருக்கு. இந்த புவி வெப்பமடைதலினுடைய விளைவாக வெகு தீவிரமான வெப்பத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வெப்பத்தில் நீர்த்துவம் வந்து உடல்ல குறையிறதுனால இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற விஷயம் சாதாரணமானவர்களுக்கே இது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை வியாதியில் இருக்காங்க, இல்லைன்னா ஏதாவது புற்றுநோய்க்காக கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க, இரத்த கொதிப்புக்காக இரத்த கொதிப்பை குறைப்பதோடு சிறுநீரை வெளியேற்றக்கூடிய மருந்துகளை சேர்த்து கொடுக்குற வழக்கம் இருக்கும். அப்படி எடுத்துட்டு இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே திடீர் நீர்த்துவ குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நோயாளிகள் நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்காக மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்கிற நோயாளிகள் கூடுதல் கவனம் வேணும். எப்படி தண்ணீர் கரையாக எடுத்துக்கிறது? முதல் விஷயம் மூன்றரை நாலு லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். சிறுநீரக நோயாளியாக இருந்தால் மட்டும் உங்கள் மருத்துவர் அறிவுரைப்படி அளவை குறைச்சி குடிக்க வேண்டியிருக்கும். மற்ற எல்லாரும் தண்ணீரை முதல்ல நிறைய எடுத்துக்கணும். அந்த மாத்திரைகளை சரியாக இஷ்டத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பரிந்துரை கொடுத்த சீட்டை இப்பவும் எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, இரத்த கொதிப்பு அளவுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவர் கொஞ்சம் மாற்றி கொடுத்தாங்கன்னா அதை அவங்க எடுத்துகிட்டு வர்றதை பார்த்துக்கொள்ளணும். கூடுதலாக வெள்ளரிக்காய், வாழைத்தண்டு, பார்லி, முள்ளங்கி, வெள்ளை பூசணி இந்த மாதிரி உணவுகளை கூடுதலாக எடுத்துக்கொள்ளணும். நல்ல தினம் இந்த இந்த சமயத்தில் மண்பானையில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரில் கொஞ்சம் வெட்டி வேரோட ஒரு சின்னது வெள்ளத்துண்டில் முடிஞ்சு போட்டு வச்சு அந்த தண்ணீரை குடித்து கொண்டே இருக்கலாம். நன்னாரி வேரை வந்து தண்ணியில் போட்டு வச்சு நன்னாரி தண்ணீர் குடிக்கலாம். இந்த வெட்டி வேர் தண்ணீர், நன்னாரி தண்ணீர்லாம் யூரின் எரிச்சல் வராமல், நீர் சுருக்கு வராமல் பாதுகாக்கும். பித்த நம்ம சிறுநீரக கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க, ஏற்கனவே ரெண்டு தடவை கல் எடுத்திருக்காங்க சார் அப்படின்னு இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் தான் மீண்டும் கல் உருவாகும். ஜூன் ஜூலையில் தெரிய வரும், இப்போ உருவாகும். அந்த உருவாகிற கல் இப்போ உருவாகிறத குறைக்கணும்னா தண்ணி நிறையா குடிக்கணும். அப்போ கல்லை வெளியேற்றக்கூடிய மூக்கரட்டை கஷாயம் குடிக்கிறது, சிறுகண் பீல கஷாயம் குடிக்கிறது, உங்கள் மருத்துவர் அதை நவீன மருத்துவமோ ஆயுர்வேதமோ சித்தமோ இந்த கல் வராமல் தடுப்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த கோடை காலத்தில் பின்பற்றுறது, இது எல்லாமே இந்த நேரத்தில் அந்த நோயாளிகள் குறிப்பிட்டு செய்ய வேண்டியது. ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள், முதியோருக்கு வந்து தாக உணர்வு இருக்காது. அப்போ நம்ம கேட்டு கேட்டு கொடுக்கணும். சின்ன பிள்ளை நாலு வயசு பிள்ளைன்னா தண்ணி குடிச்சியா குடிச்சியா அப்படின்னு ஒரு அவங்க அன்னைக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கிறாங்களா பார்த்துக்கணும். வீட்டில் ஒரு எழுபத்தஞ்சு வயசு தாத்தா இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க, அவங்க குடிக்கிறாங்களா, பாட்டி தண்ணி குடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து பார்த்து நம்ம தண்ணீர் குடி. ஏன்னா அவங்களுக்கு தாக உணர்வு இருக்காது, ஆனால் டீஹைட்ரேட் ஆவாங்க. அப்புறம் ஏசியில் வேலை செய்கிறோம். ஏசியில் வேலை செய்யும்போது உடம்பு நல்லாவே இருக்கும், சில்லுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம தோலில் இருக்க வேர்க்கிற அந்த துணி இதை வந்து ஏசி வந்து மெட்டபலைஸ் பண்ணிடும். அப்போ இவனுக்கு வந்து தெரியாது, ஆனால் இவங்களுக்கு தான் கூடுதலாக நீர்த்துவம் வந்து குறையும். ஸோ ஏசியில் பணியாற்றினாலும் சரி, வெயிலில் நம்ம ஒரு ஒரு சிப்பந்தியாக பணியாற்றிட்டு இருந்தாலும் சரி, நிறைய தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப அவசியம்.